வணக்கம். சென்னை வெப்பேரியை சேர்ந்தவர் தர்ஷன், ராயபுரத்தை சேர்ந்தவர் ஹர்ஷிதா. இவங்க ரெண்டு பேரும் வெப்பேரியில் ஒரு காலேஜில் படிக்கிறாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்றாங்க. அதாவது நண்பர்களாக பழகிறார்கள், அப்புறம் லவ் ஆயிடுது. அப்படிதானே நடந்துட்டு இருக்கு நாட்டில். பட் ரெண்டு பேரும் ஒரே இனம், ஒரே சாதி, அந்த சாதி பிரச்சனை கிடையாது. ஆனாலும் ரெண்டு வீட்லையும் எதிர்ப்பு, பண்ணக்கூடாது அப்படின்னு. அதுக்கப்புறம் சமாதானமாகி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க ரெண்டு குடும்பத்திலையும். ரெண்டு குடும்பத்திலையும் அப்படி வந்துட்ட பிறகு கொஞ்சம் பொறுங்க, நான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு ரெண்டு குடும்பமும் சொல்றாங்க. சொல்லிட்டு நிச்சயமும் பண்ணிட்டாங்க. அதன் பிறகு நிச்சயதார்த்தம் முடிஞ்ச உடனே தர்ஷன் என்ன பண்றாரு, ஹர்ஷிதாவை வெளியே கூப்பிடுறாரு. எப்போதும் இவங்க ரெண்டு பேரும் சுதந்திரமா சுத்தி இருந்தாங்கல்ல, செல்போன்ல கடலை போட்டவங்க, வெளியே சுத்தி இருந்தாங்க. ஆனா தர்ஷன் என்ன பண்றோம், ஹர்ஷிதாவை வா வெளியே போலாம் அப்படின்னா அவங்க வீட்டுல வந்து அந்த மாதிரிலாம் நிச்சயமாயிட்ட பிறகு பொண்ணை வெளியே கூட்டிட்டு போக கூடாதுங்க, கல்யாணத்துக்கு பிறகு நீங்க எங்க வேணா போய்க்குங்க, அதுக்கு முன்னால நீங்க லவ் பண்ணிருந்தீங்க ஓகே, இப்ப நிச்சயம் ஆகி போச்சு, அதனால பொண்ணை அனுப்பலாம் முடியாது, அதெல்லாம் சரியான விஷயம் இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி எங்க வீட்டுல சொல்ற நான் வரமாட்டேன். உடனே தர்ஷன் என்ன சொல்றாரு, இப்பவே நீ என் பேச்சு கேட்க மாட்டேன்ற, அப்போ கல்யாணம் பண்ண பிறகு என் பேச்சு கேட்பியா அப்படின்னா ரெண்டு பேருக்கும் அப்படியே அரசல் புரசல் அப்படியே ஒரு ஒரு பிரச்சனை ஆகுது. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அதன் பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, சரி அப்படியே வந்துடுறாங்க ரெண்டு பேரும். சரி இவனும் தர்ஷனும் வந்துடுறாரு. அதன் பிறகு தர்ஷனும் ஹர்ஷிதாவும் செல்போன்ல பேசிக்கிறாங்க. அது யூஸ்வலா உள்ளது தானே. ரெண்டு பேரும் வந்து செல்போன்ல பேசிக்கிறாங்க. அதுல அவங்களுக்கு வாக்குவாதம் வருது. வாக்குவாதம் வந்து ஒரே பிரச்சனை ஆகுது. என்ன பிரச்சனைனா, இவங்க அதான் தனி கொடுத்தோம் போன என்னென்னோ கண்டிஷனா போடுறாங்க போல இருக்கு. அதனால ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆகுது. ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி இந்த ஹர்ஷிதா என்ன பண்றாங்க, தர்ஷன் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்றாங்க. நீ தான் என்னோட புருஷன், நான் வேற யாரையும் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, நீ இந்த மாதிரிலாம் பிரச்சனை பண்ணக்கூடாது, ஆச்சா பச்சான்னு ஒரே பிரச்சனை. அப்படி நீ என்னை திருமணம் பண்ணிக்கலன்னா நான் வந்து ஒன்று, ஏன்னா இவர் ஏதோ சொல்றாரு, நான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தா அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், கல்யாணத்தை நிறுத்திடுவேன் அப்படிலாம் சொல்றாரு. அதனால இந்த அம்மா சொல்றாங்க, நீ இந்த மாதிரிலாம் பண்ணா நீ தான் இருக்கணும் எனக்கு கணவனா, வேற எவனையும் நான் போய் தேடி போயின்னு இருக்க முடியாது, நீ தான் எனக்கு கணவன் அப்படின்னு இந்த அம்மா சொல்ல, இப்படியே வாக்குவாதம் செல்போன்ல முட்டுது. அதன் பிறகு ரெண்டு பேரும் அமைதியாயிட்டாங்க. உடனே ஹர்ஷிதா என்ன பண்றாங்க, தர்ஷன் இருக்கிற வீட்டுல அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்க அவங்க. ஏழாவது மாடிக்கு போறாங்க. ஏழாவது மாடிக்கு போய் கீழே குதித்து தற்கொலை செய்து கொண்டார். இதனால் தர்ஷன் கைது. முடிஞ்சதா? இதுதான் முதல் செய்தி. அடுத்த செய்தியை பாருங்க. ஹர்ஷிதா வந்து தர்ஷன் கிட்ட வந்து சண்டை போட்டாங்க இல்லையா, அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஹர்ஷிதா வந்து திருமணத்திற்கு பிறகு நாம தனி கொடுத்தணும்னு தான் போகணும் அப்படின்னு கண்டிஷன் நம்பர் ஒன் அப்படின்னு போடுறாங்க. கல்யாணம் பண்ணோம்னா தனி கொடுத்தணும் போகணும். அதன் பிறகு கல்யாணம் ஆன பிறகு நீ யார்கிட்டையும் செல்போன்ல பேசக்கூடாது. அதன் பிறகு நீ வந்து என்னை வந்து சமூக வலைதளத்துல, இவங்க ஏற்கனவே ஃபேஸ்புக்லையும் இன்ஸ்டாகிராம்லையும் பேசி தான் லவ் ஆனவங்க, நீ வந்து என்னை பத்தி ஃபேஸ்புக்கில் புகழ்ந்து பேசினே இருக்கணும், டெய்லி ஒரு ஆயிரம் வார்த்தை போட்டுக்கினே இருக்கணும், நீ வேலைக்கே போகக்கூடாது, இந்த அம்மா புகழ்ந்து பேசினே இருக்கணும். என்ன பிரச்சனை பாருங்க. அதுக்கப்புறம் நீ அப்படி இருக்கணும் இப்படி பல நிபந்தனைகள், பல கண்டிஷன்ஸ் போடுறான். அப்ப பல கண்டிஷன்ஸ் போடும்போது இவனுக்கு வந்து பிரச்சனை ஆகுது. நான் வீட்டை விட்டுலாம் வர முடியாதுங்க, எங்க அப்பா அம்மா விட்டு நான் தனியாலாம் வர முடியாது, தனி கொடுத்தா நடத்த முடியாது, அந்த மாதிரிலாம் எனக்கு கல்யாணமே தேவையில்லை, புரியுதா, எனக்கு இதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சத்தம் போட்டிருக்கான் தர்ஷன். அதுக்கப்புறம் அங்க இருக்கிறவங்க சமாதானப்படுத்திருக்காங்க. அங்க வீட்டில் இருக்கிறவங்க, கீழே இருக்கிறவங்க எல்லாரும் சமாதானப்படுத்தி, வரும் டென்ஷன் ஆகாதீங்க, நல்லபடியா எல்லாம் பண்ணிக்கலாம், அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கும் ஹர்ஷிதா வந்து அசைஞ்சு கொடுக்கல. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சுதான் ஏழாவது மாடியில போய் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. தற்கொலை பண்ணிக்க சொல்ற ஓடுறவங்க தடுத்து நிறுத்துறாரு தர்ஷன். தடுத்து நிறுத்தி துப்பட்டாவெல்லாம் புடுங்குறாரு, பிடிச்சி இழுக்கிறாரு, எல்லாத்தையும் இழுத்து விட்டுட்டு ஏழாவது மாடியில இருந்து கீழே குதிச்சு தற்கொலை செய்து கொண்டார்.
ஹர்ஷிதா. அதன் பிறகு போலீஸ் வந்துச்சு, பாடியை எடுத்து போவாங்க, அதெல்லாம் தெரியுமே, போஸ்ட்மார்ட்டம் அது இதெல்லாம் பண்ணுவாங்க. அதன் பிறகு இரு தரப்பினரையும் விசாரிக்குது போலீஸ். இவர் மேல கேஸை போட்டாச்சு, தற்கொலைக்கு தூண்டிதான் வழக்கு அப்படின்னு போட்டாச்சு. ஆனா போலீசார் என்ன பண்றாங்க, என்னதான் நடந்தது, ஆக்சுவலா நடந்தது அப்படின்னு விசாரிக்கிறாங்க. விசாரிக்க போகும்போது தர்ஷனுக்கும் ஹர்ஷிதாவுக்கும் பல தர்ஷன் வந்து தர்ஷனுக்கு வந்து ஹர்ஷிதா பல நிபந்தனைகள் விதித்து இருக்கிறாங்க, அதனாலதான் பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறது விசாரணையில் தெரிய வந்திருக்கு. அதன் பிறகு திருமணத்துக்கு பிறகு யாரும் செல்போன்ல பேசக்கூடாது, தனி கொடுத்தது, இதெல்லாம் போலீஸ் விசாரணையில தெரிய வந்து தெரிய வருது. அப்போ தர்ஷன் மேல எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் சமூக வலைதளத்தில் அதான் அந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுறாங்க, விசாரணையில எல்லாம் தெரிய வருது. அதன் பிறகு இதுல மிகப்பெரிய கொடுமை என்னன்னா, ஹர்ஷிதாவுக்கு ஏற்கனவே நிச்சயதார்த்தம் செய்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தை இவங்க மறைச்சிட்டாங்க. இதெல்லாம் கேட்டிருக்காரு தர்ஷன், இதெல்லாம் ஏன் என்கிட்ட மறைச்சிங்க, இதெல்லாம் டென்ஷன் தாங்க முடியாது, அந்த அம்மா போய் தற்கொலை பண்ணிக்க போச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு வீட்டாரும் பேசி திருமணத்தை நிறுத்திடுறாங்க, நிச்சயதார்த்தோட நிறுத்திடுவோம், நம்ம திருமணம் பண்ணிக்க வேண்டாம்னு ரெண்டு தரப்புலையும் பேசி முடிச்சிட்டாங்க. அது ஹர்ஷிதாவால முடியல. நான் ஏற்கனவே லவ் பண்ண, ஏற்கனவே கல்யாணம் ஆகி நின்று போன விஷயம் தெரிஞ்சு போச்சு. இப்போ இவ்வளவு பிரச்சனை பண்ணிருக்கோம், இதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கல அப்படின்னா நம்ம கதி அதோ கதி தான், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் தற்கொலைக்கு முயன்றிருக்காங்க. தற்கொலை முயன்றாச்சு, அவ்வளவுதான். அதன் பிறகுதான் இவங்க ஏழாவது மாடியிலிருந்து விழுந்து தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இதுதான் உண்மையான செய்தி. போலீஸ் விசாரணையில இதுதான் வந்திருக்கு. இப்ப போலீசார் என்ன பண்ணுவாங்கன்னா, தற்கொலைக்கு தூண்டிதான வழக்க போட்டாங்க. அதே வந்து ஏழு எட்டு வருஷத்துக்கு மேல வரும், பத்து வருஷத்துக்கிட்ட வரும். இப்ப அதை ஆல்டர் பண்ண போறாங்களா இல்ல அந்த கேஸை அப்படியே நடத்த போறாங்களா? ஆனா தர்ஷன் அப்பாவின்றது தெரிஞ்சு போச்சு, எல்லாத்தையும் தெரியும், போலீஸுக்கும் தெரிஞ்சு போச்சு. இனி வரும் எதிர்காலத்துல போலீஸ் என்ன பண்ண போகுது அப்படிங்கறத நம்ம ஃபாலோ பண்ணி தான் பார்க்கணும். மீண்டும் இன்னொரு காணொலி காட்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.